லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேல் மீது கடுமையான ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே தீவிரமான சண்டை தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இன்று லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து சுமார் 150 ஏவுகணைகள் வீசப்பட்டுள்ளன. முதலாவதாக 90 ஏவுகணைகள் ஏவப்பட்ட நிலையில் நகரம் முழுவதும் அபாய சைரன் ஒலிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இரண்டாவது முறையாக சுமார் 70 ஏவுகணைகள் இஸ்ரேலை குறிவைத்து ஏவப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் கூற்றுப்படி இந்த ஏவுகணை தாக்குதலில் உயிரிழப்புகள் மற்றும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. IDF-இன் தகவல் படி 150 ஏவுகணைகள் தொடர்ச்சியாக ஏவப்பட்டுள்ளன. இன்னும் அடுத்தடுத்து ஏவுகணைகள் ஏவப்படலாம் என்ற அச்சம் நிலவுவதால் தடுப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக லெபனான் மீது இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் ஆயுதக்குழு தளபதி கொல்லப்பட்டமைக்கு பதிலடியாகவே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஹிஸ்புல்லா ஆயுதக்குழு ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறது. ஈரானின் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அவ்வப்போது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. அதற்கு இஸ்ரேலும் பதில் தாக்குதல் கொடுத்து வருகிறது. இந்நிலையில் லெபனானின் ஜோலியா என்ற கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டினை குறிவைத்து விமானப்படை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா ஆயுதக்குழுவினர் 4 பேர் பலியானதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களில் தளபதி தாலிப் அப்துல்லாவும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா சரமாரி பதிலடி ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்துள்ளதுடன் இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்துவோம் என ஹிஸ்புல்லா எச்சரிக்கை விடுத்துள்ளதால் இருதரப்புக்கும் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.